சென்னை thiruvotriyur அஜாக்ஸ் பேருந்து நிறுத்தம் நிலையம் அருகில் TOP FITNESS என்ற உடற்பயிற்சி நிலையம் திறப்பு விழா அதன் உரிமையாளர்கள் மணி அவர்களின் மகன்கள் மோனிஷ் மற்றும் அனீஷ் ஆகியோர் குடும்பத்துடன் இணைந்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கு ஏற்றினர். இவ்விழாவில் தொழிலதிபர் டாக்டர் கே கார்த்திக் எம்சி கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி உடற்பயிற்சி நிலையத்தை பார்வையிட்டு உடற்பயிற்சிகள் செய்து அசத்தினார். இதில் கலந்து கொண்ட முக்கியஸ்தர்களுக்கு உடற்பயிற்சி நிலையத்தின் உரிமையாளர்கள் மணி, மோனிஷ் மற்றும் அனீஷ் ஆகியோர் சால்வை அணிவித்து கௌரவித்தனர். இதில் டைல்ஸ் ரவி உட்பட திருவொற்றியூர் சுற்றுவட்டார பகுதி தொழிலதிபர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என பலர் கலந்து கொண்டு பரிசு வழங்கி சால்வைகள் அணிவித்து பாராட்டி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். Public News Tv செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.